ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி பத்து நிமிஷத்தில் டக்குன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கோதுமை மாவு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஒரு பத்து நிமிஷம் போதும், டக்குன்னு செய்யலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. மழைக்கு சுட சுட காலியாயிரும். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துடலாம். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப ஹார்டாயிரும். ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் வந்து உங்கள் காரத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சு அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை இலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே மூணு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ இது எல்லாத்தையும் முதல்ல தண்ணி சேர்க்காம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு வெங்காயத்தில் ஆல்ரெடி தண்ணி விட்டு வரும், அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப கெட்டியாகவும் கரைச்சி எடுக்கக்கூடாதுங்க, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப தண்ணியாக இருந்தால் நம்மளுக்கு வந்து எண்ணெய் குடிச்சிரும். இந்த பக்குவத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் bonda மாதிரி நல்லா உருண்டையாக போடுறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம அந்த மாதிரி போடுறத விட இந்த மாதிரி போட்டு எடுக்கும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். வெளியே வந்து நம்மளுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காக தான். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதும் மீடியமில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மழை சமயத்தில் நம்ம டக்குன்னு வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்நாக் வந்து நம்ம செஞ்சிடலாம். ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா திருப்பி விட்டுட்டு ரெண்டு பக்கம் நல்லா செவந்து வந்தது இதை நம்ம எடுத்துடலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.